இந்த வழக்கு வந்து 27/7/2025 தேதி நடைபெற்ற சம்பவம். வந்து பாளையங்கோட்டினுடைய நகர்ப்பகுதியில் பட்டப்பகலில் நடந்திருக்கக்கூடிய ஒரு கொடூரமான சாதி ஆணவ படுகொலை. அதுவும் வந்து சுர்ஜித்னு சொல்லக்கூடிய அந்த சுபாஷுடைய தம்பி திட்டமிட்டு சில்லி பவுடர், அருவாள் போன்ற ஆயுதங்கள் எல்லாம் முன்கூட்டியே போய் மறைத்து வைத்துவிட்டு தன்னுடைய சகோதரனுடைய மருத்துவமனைக்கு வந்திருக்கக்கூடிய கவினை வந்து திட்டமிட்டு அழைத்து கொண்டு போய் அந்த ஜேசிபியில் மறைத்து வைத்திருந்த ஆயுதத்தை கொண்டு ஒரு இடத்துல மட்டும் வெட்டல, மூன்று இடத்தில் திட்டமிட்டு வெட்டியிருக்கிறார்களாம். இந்த ஒரு சாதி ஆணவ படுகொலையை தமிழ்நாட்டில் சமூக நீதிக்காக இருக்கக்கூடிய ஆட்சி என்று சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஆண்டு கொண்டிருக்கிற ஆட்சியில காவல்துறை தொடர்ந்து வந்து சாதி ஆதிக்க சக்திகளுக்கு சாதகமாக இருக்கிறார் என்பதற்கு உதாரணமாகத்தான் இந்த வழக்கு அமைந்திருக்கிறது. நான் வந்து 27/7/2025க்கு முன்பாக 26/7/2025 தேதி தமிழ்நாடு ஸ்டேட் ஜுடிஷியல் அகாடமியில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வன்கொடுமை சிறப்பு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய 38 நீதிபதிகளுக்கு பயிற்சி எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க எனக்கு. அந்த நீதிமன்றத்தில் உட்கார்ந்து கொண்டுதான் இது போன்ற வழக்குகளை எப்படி காவல்துறை மட்டுமல்ல நீதிமன்றமும் தன்னுடைய ப்ரோ ஆக்டிவ் ரோலை காமிக்கிறதுக்காக பல வந்து செக்ஷன் 4 எல்லாம் குறிப்பிட்டு நாங்கள் வந்து வாதிட்டு சொன்னோம். அதில் 38 நீதிபதிகள் நல்லா வந்து கேட்டு போனாங்க. அதுக்கு பிறகு பெரிய மாற்றமே பார்த்தோம். ஆனால் அடுத்த நாள் நடந்திருக்கக்கூடிய கொடூரமான சம்பவம் இது. தொடர்ந்து தமிழ்நாட்டில் சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சிறப்பு சட்டம் வேண்டும் என்பதை 2012ஆம் ஆண்டு ஏற்கனவே லா கமிஷன் 245 வந்து ஏற்கனவே வலியுறுத்தி கூறியிருக்கிறது. ஒரு சிறப்பு சட்டம் என்பது கட்டாயமாக சாதி மறுப்பு திருமலை தடுப்பதற்கு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கான ஒரு மசோதாவும் கூட ராஜ்யசபாவில் போடப்பட்டது. ஆனால் வந்து தமிழ்நாட்டில் வந்து ராஜஸ்தானை தவிர இங்கே வரல. தமிழ்நாட்டை பொறுத்தவரை எவிடன்ஸ் போன்றிருக்கிற அமைப்புகள் எல்லாம் தொடர்ந்து வழக்கறிஞர்கள் மற்றும் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் வச்சு தமிழ்நாட்டில் இருக்க இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய 24 மாநிலத்தில் வந்து ஆய்வு செய்து ஒரு டிராப்ட் ரிப்போர்ட்டே கொடுத்துருக்கிறோம். அப்படி இருக்கையில தமிழ்நாட்டில் வந்து இதற்கான ஒரு சிறப்பு சட்டம் கவினுடைய ஒரு சாதி ஆணவ படுகொலைக்கு பின்னாலும் கொண்டு வராமல் இருக்கிற போது ஒரு கடுமையான நிர்பந்தத்துக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் வந்து மேலாள் நீதிபதி KN பாஷா தலைமையில் ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. இதை நான் இந்த வழக்கோடு ஒப்பிட்டு சொல்ற காரணம், நான் இந்த வழக்கில் வந்து நான் கவினுடைய தந்தை தாயாருக்காக நான் வந்து வாதிட்டு கொண்டிருக்கிறேன். ஆகவே வழக்குக்குள்ள நான் பேச விரும்பல. இருந்தாலும் கூட இந்த வழக்கினுடைய குற்றப்பத்திரிகையை கடந்த 11/11/2025 தேதி தாக்கல் பண்ணிட்டாங்க. 4 பேர் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற முதல் குற்றவாளி சுர்ஜித் வந்து 21 வயது இருக்கக்கூடிய சுபாஷுடைய தம்பி. அப்பா வந்து சரவணன், அம்மா வந்து கிருஷ்ணகுமார், 2 பேருமே காவல்துறையை சார்ந்திருக்கிறவர்கள். ஜெயபால் வந்து சொந்தக்காரன்.
2 பேர் பெற்றோர் காவல்துறையை சார்ந்திருக்கிற காரணத்தினால் இதில் சாதி ஆணவம் மட்டுமல்ல, ஆதிக்கம் மட்டுமல்ல, அதிகாரமும் கலந்திருக்கிற ஒரு கொடூரத்தை பார்க்கிறோம். எத்தனையோ வழக்கு கண்ணகி முருகேசன் தொடங்கி அது சங்கர் கௌசல்யாவிலிருந்து கோகுல்ராஜிலிருந்து அனுஷியா மட்டும் இருக்கிற எத்தனையோ வழக்கு நான் பார்த்துட்டோம். சாதி ஆதிக்கத்தை கொண்டிருக்கிற கட்ட பஞ்சாயத்து சாதிக்காரர் வருவார்கள், ஆனால் இல்லை, காவல்துறையே தலையிட்டிருக்கிறது. ஆகவே இந்த வழக்கினுடைய தொடக்கத்திலேயே சம்பவம் நடந்த மத்தியானம் 2:45 மணிக்கே வந்து காவல்துறை போயாச்சு. அங்க அந்த பள்ளி பாளையங்கோட்டை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு காசி ஆனந்தன் சொல்லக்கூடிய ஒரு வந்து காவல் ஆய்வாளர், அவர் ஒரு அந்த நிலைக்கு மாற்றப்பட்டவர். அவர் மேல பல குற்றச்சாட்டு உண்டு. அவன் படுகொலை செய்யப்பட்டு கிடக்கிற போதே காவல்துறையை சார்ந்திருக்கிற அந்த காசி பாண்டியனும் 4 காவல்துறை அங்க போயிட்டாங்க. இந்த அவங்க அம்மாவை வந்து இங்கிருந்து வந்து நீங்க வந்து தமிழரசியை வந்து நீங்க ஸ்டேஷனுக்கு போங்கன்னு சொல்லி போக சொல்லி போட்டு 3 மணி நேரம் அலக்கழிச்சு அந்த அம்மா இருக்கக்கூடிய ஒரு மென்டல் ட்ராமா, அந்த பட்டு கொண்டிருக்கிற துன்ப மனவேதனை இருக்கும் போது ஒரு புகார் மாதிரி எழுதி வாங்கியிருக்காங்க. அது எப்ப 5:30 மணிக்கு, 3 மணி நேரத்துக்கு முன்பாகவே புலனாய்வு தொடங்கியாச்சு. அப்படி இருக்கையில வந்து அவங்க அம்மா கிட்ட வாங்கின புகார் என்பது சட்டப்படி செல்லத்தக்கதல்ல. அது இருந்த போதிலும் கூட அதெல்லாம் திட்டமிட்டே காவல்துறை உருவாக்கியதாக நான் தெரியுது. ஆரம்ப காலகட்டத்தோட நாங்கள் போய் நேரில் ஃபேக்ட் ஃபைண்டிங் போட்டிருந்தோம். இங்க இருக்கிற வழக்கறிஞர் பாவேந்தன் சுரேஷ் போட்டிருக்கிற குழு 2 முறை போய் வந்து அங்கே போய் நேரில் பார்த்து வந்தாங்க. நாங்கள் பார்த்த வரைக்கும் முதல்ல வந்து லோக்கல் போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க, ஏசி பண்ணாரு. அதுக்கு பிறகு அதை சிபிசிஐடி மாற்றிருக்காங்க. இது என்ன ஒன்றா, அந்த பையன் A1 Surjith மேல மட்டும்தான் முறையான விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த காவல்துறையை சார்ந்திருக்கிற அந்த சுர்ஜித்துடைய பெற்றோர் அவங்க 2 பேரும் காவல்துறையை சார்ந்திருக்கிற காரணத்தினாலேயும் அந்த வழக்கு திட்டமிட்டே டைல்யூட் பண்ற மாதிரி செஞ்சிருக்காங்க. இந்த சட்டம் என்பது 1989ஆம் ஆண்டு ஒரு சிறப்பு சட்டமாக வந்தது. ஆர்டிகிள் 17 பொறுத்த வரைக்கும் வந்து தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பிரிவை நாம் உண்டாக்கி இருக்கிறோம். ஆனால் அது நடைமுறைப்படுத்துறதுக்கே ஒரு சிறப்பு சட்டம் 89 வந்தது. 2014 தான் மீண்டும் வலுப்பட்டது. ஆனால் நடைமுறையில பார்த்தீங்கன்னா காவல்துறை அரசு இந்த செய்யறதுல காரணம் அவைகள் சாத்தியமாகி இருக்கின்றன. துரதிருஷ்டவசம் தமிழ்நாட்டில் சமூக நீதிக்காக போராடி கொண்டிருக்கிற ஆட்சி என்பது சந்தேகம் இல்லை. இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எதிர்த்து போராடுகிற போது, ஆனால் இது போன்றிருக்கிற சாதி தலித் மக்கள் நடத்தக்கூடிய கொடுமைகள், அவர்கள் இழைக்கப்படக்கூடிய ஒரு அநியாயமான கொடுமைகள்ல வந்து காவல்துறை மெத்தனமாக இருக்கிறது, தமிழக அரசு கண்டுகொள்ளாமல் இருக்கிறது தான் குற்றச்சாட்டு. இப்ப மேலாள் நீதிபதியை கொண்டு ஒரு ஒருவர் கமிஷன் போட்டிருக்கீங்க, எதற்காக? ஏற்கனவே டிராப்ட் கையில் இருக்குது. கர்நாடக மாநிலத்தில் இப்போ சட்டம் வந்தாச்சு. இவங்களுக்கெல்லாம் காரணம்னா தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்கனவே முதலமைச்சர் தலைமையில் ஒரு மாநில விஜிலன்ஸ் கமிட்டி இருக்குது, வந்து மாவட்ட அளவில் கமிட்டி இருக்குது, கோட்டாட்சியர் கமிட்டி இருக்குது, நோடல் ஆபீசர் இருக்காரு. இவ்வளவு இருந்தும் கூட தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சாதிய ஆணவ படுகொலைகள் எப்படி புலன் விசாரணை செய்யப்படுகிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
நான் நடத்திருக்கிற பல வழக்குகளில் மேலவள வழக்கு தொடங்கி கோகுல்ராஜ் வழக்கு, இப்போ வர்ஷிப்பிரியா கோயம்புத்தூர்ல நடந்த வழக்கு வரைக்கும் என்ன பார்க்குறோம்னா, காவல்துறையே பல விஷயங்களை வந்து முறையான விசாரணை செய்யப்படலை என்று கேட்டால் செக்ஷன் 7 ரூல் 7 சப்ளாஸ் 1ல போட்டிருக்காங்க. இது போன்றிருக்கக்கூடிய வழக்குகளில் காவல்துறை இந்த துணை கண்காணிப்பாளருடைய ரேங்கில் தான் வந்து போடணும் மட்டுமல்ல, இந்த சட்டத்தில் அவருக்கு போதிய அறிவும் அனுபவம் இருக்கிறது. நாலேஜ் இந்த ஆக்ட்னு சொல்றான். இந்த சட்டத்தில் அனுபவமும் அறிவு இருக்கிறத போடணும். ஆனா போடுகிற புலனாய்வு அதிகாரியே ஒரு சாதியமா இருக்காரு. ஆகவே தான் இந்த வழக்கில் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து நாங்கள் வழக்காடுறோம். நீதிபதி விக்டோரியா அவர்கள் முன்னிலையில வந்து வெறும் வாரண்ட் ரீகாலுக்கு போடுறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த சட்டத்தை பொறுத்தவரைக்கும் முன்ஜாமீன் கிடையாது. There is no anticipatory bail under 438 பழைய சிஆர்பி இருக்கிறது கிடையாது. வந்து 18Aங்கிறது வந்து பூத்தப்பட்டிருக்குது. அப்படி இருக்கையில ரீகால் ஆஃப் வாரண்ட் போடுறாங்க. ஒரு புலனாய்வு அதிகாரி வந்து நீதிமன்றத்தில் சொல்றாரு, அவங்க A2 A4 இருக்கிறது வந்து பெயிலபிள் அஃபென்ஸ் தான் அப்படின்னு சொல்றதுன்னா என்ன இது விசாரணை? இது நான் கடுமையாக வாதாடணும். அந்த இதில் வந்து ரொம்ப அற்புதமான முறையில் விக்டோரியா அவர்கள் வந்து இது போட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமானது. அந்த அவருடைய இதுலேயே சொல்லியிருக்காங்க. இதில் இவ்வளவு ஒரு வந்து இது போன்ற சாதி ஆணவ படுகொலை வழக்கில் 120B criminal conspiracy இருக்கும்போது எப்படி 3 பேர்த்துக்கு மட்டும் பெயில் அஃபென்ஸ் வர முடியும்? ஆகவே புலனாய்வு என்பதே இது வந்து it is லாப்சைடட், பர்பன்சனரி, டெய்டடாக இருக்கு, ஒரு உதயபட்சமான ஒன்றாக இருக்கிறது என்பதை கோர்ட்டு காமிச்சு தான் டிஸ்மிஸ் பண்ணாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கு வரைக்கும் ஒரு காவல்துறை அதிகாரி எப்படி அவர்களுக்கு அவரை கைது பண்ண முடியாமல் இருக்க முடியும்? அப்ப தமிழகத்தினுடைய காவல்துறை தொடர்ந்து பார்க்கணும். இன்னைக்கு என்கவுண்டர் டெத்தில் மோதல் படுகொலைகள்ல காவல்துறை சித்திரவதைகள்ல மட்டுமல்ல, ஆணவ படுகொலை வழக்குகளிலுமே காவல்துறையினுடைய கடமையை ஆற்ற மறுக்கிறது என்பதை மக்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த வழக்கில் வந்து சார்ஜ் ஷீட் போட்ட பின்னாலும் உச்சநீதிமன்றத்தில் போய் டிஸ்மிஸ் ஆன பின்னாலும் கைது பண்ண முடியும்னு சொன்னா இது என்ன காவல்துறை? அது இந்த காவல்துறையுடைய லட்சணம் என்னது என்பதை மக்கள் மத்தியில் கொண்டு போறதுக்காக சொல்றேன். நான் வந்து மற்றபடி அதுக்குள்ள உள்ள போகிறோம்ல. இந்த வழக்கை வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் டீம் போட்டு அவர்களிடத்துல ஒப்படைச்சு மீண்டும் தொடர் விசாரணை பண்ணணும். அப்படி பண்ணா மட்டும்தான் இது லார்ஜர் கான்ஸ்பிரசி. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல பகவந்த் சிங் வர்சஸ் NCT டெல்லிங்கிற கேஸ்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. இது போன்றிருக்கிற வழக்குகள் ஆணவ படுகொலை வழக்குகள் வந்து அரிதிலும் அரிதான வழக்குகளாக இருக்கிற காரணத்தினால் இந்த வழக்குகளை வந்து மிக முறையாக வசூல் பண்றாங்க. சுப்ரீம் கோர்ட் 2021 சந்திரசூட் சொல்லியிருக்காரு, பாம்பே கேஸ் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஆணவ படுகொலைகளுடைய வழக்கில் புலன் விசாரணை நீர்த்து போவதற்கே காரணம் வந்து காவல்துறை தான் சொல்லியிருக்காரு. ஆகவே காவல்துறை முறையாக செயல்படவில்லை என்பதை பல முறை சொல்லியும் கூட நீ செய்ய மாட்டேங்கிறீங்க. தமிழ்நாட்டில் இடதுசாரி இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விடுதலை சிறுத்தை அமைப்பை போன்றிருக்கிறவர்களும் போய் முறையாக வாதிட்டு போராடம் காட்டி தான் இப்போ வந்து KN பாஷா தலைமையில் ஒரு குழு போட்டிருக்கீங்க. மெத்தனமாக அது தேவையே இல்லை. நேரடியாக நீங்கள் டிராஃப்ட் இருக்குது, நீங்கள் போட முடியும். ஆகவே நாம் என்ன கேட்கிறோம்னா, ஒரு வழக்கறிஞராக இது போன்ற ஆணவ படுகொலை வழக்கில் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் போராடுறோம். இப்போ பாருங்க, நேற்று முன்தினம் 31ஆம் தேதி அன்னைக்கு கடலூர் மாவட்டம் விழுப்புரத்து இருக்கிற மேல்பாதி வளவனூர் கிராமத்தில் ஜெசி பிரியான்னு சொல்லக்கூடிய ஒரு தலித் பெண்ணு, அவரை திருமணம் லவ் மேரேஜ் பண்றாரு. 3 மாதத்திலேயே வரதட்சணை கொடுமை பண்ணி அந்த பொண்ணு ஃபோன் பண்ணி சொல்றான் 100க்கு சொல்லி போலீஸ் வரணும், ரோட்ல சண்டை போடுறான் அந்த அம்மா, அது உங்க குடும்ப பிரச்சனை சொல்லிட்டு போயிட்டான் போலீஸ்காரன். இப்போ அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிட்டாங்க. வந்து அது ஒரு தற்கொலை அல்ல, அது ஒரு சாதி ஆணவ படுகொலை. அது வந்து அப்ப தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சாதி ஆணவ படுகொலையை தடுக்காவிட்டால் சமூகத்தை பற்றுவதற்கு எந்த விதமான ஒரு இலக்கம் கிடையாது. ஆகவே இந்த செய்தியாளர்களுடைய சந்திப்பில் நான் வந்து பெரும் மதிப்போடு கேட்டுக்கொள்வேன். காவல்துறையுடைய இந்த ஊடகங்களுடைய பணியாளத்தான் நான் பல வழக்குகளை வந்து அம்பலத்துக்கு கொண்டு வந்தோம். வந்து அவிநாசியில் ஒரு பாப்பாள் ஒரு தலித் பெண்மணி சத்துணவு அமைப்பாளர் சோறு சமைக்க விடாமல் இருந்தாங்க. உங்க மாதிரி ஊடகத்தினால தான் அதை அம்பலப்படுத்தி தண்டனை வாங்கி கொடுக்க முடிச்சு. கோகுல்ராஜ் வழக்கில் வந்து உங்களை போன்ற ஊடகத்துடைய ஒருத்தர் நிருபராக இருக்கிறவர் வந்து பயிர் போட்டு தான் சாட்சியே இல்லாத வழக்கில் வந்து வெற்றி பெற்று கொடுத்தோம். ஆகவே நான் செய்தி ஊடகங்களுக்கும் என்னுடைய பத்திரிகையாளர்களுக்கும் கேட்டுக்கொள்வேன், சாதி ஆணவ படுகொலை பொறுத்தவரை தமிழ்நாடு அரசாங்கத்துடைய காவல்துறை சாதியமாக செயல்படுகிறது. அந்த சட்டத்துடைய ஆன்மாவை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டிய பொறுப்பு உண்டு. இவர்களுக்கு பொறுப்பேற்க வேண்டிய கடமை ஒரு காவல்துறை மட்டுமல்ல, மாநிலத்துடைய முதல்வர், ஸ்டேட் விஜிலன்ஸ் கமிட்டி தான், அதனுடைய தலைவரே முதலமைச்சர் தான். ஒவ்வொரு ஆண்டிலும் ஜனவரி மாதம் ஜூன் மாதம் கூட்டணும். இந்த ஜூன் மாதம் கூட்டப்படவே இல்லை, யாரும் கேட்கல. ஆகவே செய்தியாளர் ஊடகத்தை நான் கேட்கிறோம், இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தோடு நாங்கள் வந்து மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து போராடுற போது உடன் நான் நிற்கிறோம். அதே சமயத்துல சாதி என்பது சமூகத்தை பிடித்திருக்கிற மிகப்பெரிய துரோக செயல் சொல்றாரு சுப்ரீம் கோர்ட். நம்முடைய தமிழ்நாட்டுடைய நீதிபதி வரச்சக்கரன் சொல்றாரு, nation is enemy of the நேஷன்கிறார். ஒரு ஜாதி என்பது தேசத்தினுடைய துரோகிங்கிறார். அதை ஒழிக்கப்படாவிட்டால் ஒண்ணுமே கிடையாது. ஆகவே உடனடியாக அந்த வந்து இந்த சாதி மறுப்பு திருமணத்தை தடை செய்யக்கூடிய சிறப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பதும், அதோடு இந்த வழக்கை பொறுத்தவரை ஒரு சிறப்பு புலனாய்வை அமைத்து தொடர் விசாரணை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
சார், இப்ப வந்து வழக்கு வந்து நேர்மையா நடக்குதுன்றீங்களா இல்லைன்றீங்களா சார்? இந்த விசாரணை இல்ல இல்ல
என்ன சொல்ல, அதான சொல்லுகிறப்ப A1 பொறுத்த வரைக்கும் முதல் குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கிற சுர்ஜித்தை பொறுத்தவரைக்கும் இந்த வழக்கு முறையாக இருக்குன்னு நான் பார்க்கிறேன். ஏன்னா இப்போ சார்ஜ் ஷீட் போட்டாங்க, 11, 12 போட்டாங்க. அதை பூரா படித்து பார்க்கிற போது அவங்க அந்த அந்த பெற்றோராக இருக்கக்கூடிய பெட்டாலியன் எஸ்ஐஸ் ரெண்டு பேருமே அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜெயபாலையும் காப்பாற்றக்கூடிய நோக்கத்திலேயே இந்த வழக்கு வந்து சிபிசிஐடி விசாரித்திருக்கிறது என்பதை அப்பட்டமாக நாங்கள் பார்க்கிறோம், நீதிமன்றத்தில் வைத்திருக்கிறோம். ஆகவே இந்த வழக்கை தொடர் விசாரணை வேறொரு புலனாய்வு அதிகாரியை கொண்டு நடத்தப்பட்டால் மட்டும்தான் the larger conspiracy can be detected by the வந்து ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு கேட்கலாம்.
இந்த கிருஷ்ணகுமாரி வந்து கைது பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
இப்போ விசாரணையில வந்து அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கலையா? எதுக்கு அவங்களை கைது பண்ணணும்?
இல்ல இல்ல இருக்குது. இந்த விசாரணையிலேயே அவங்க வந்து சார்ஜ் ஷீட்ல போட்டிருக்காங்க. 2023ஆம் ஆண்டே இவருடைய காதலை பற்றி தெரிந்து கொண்டு ஜெயபால் மூலியமா தடுக்க முயற்சி பண்ணிருக்காங்க. அது மட்டுமல்ல, அந்த அந்த பொண்ணு சுபாஷினியே மே மாதம் கொடுத்திருக்கக்கூடிய தன்னுடைய இன்டர்வியூல சொல்லுது, நான் மே மாதத்திலே என் காதல் திருமணம் தெரிஞ்சு போச்சு, அதை எங்க அப்பா கேட்டாரு, நான் பொய் இல்லைன்னு சொல்லிட்டேன்ட்டு. ஆகவே மே மாதத்திலிருந்தே ஒரு 3 மாத காலத்துக்கு மேலாக இதுல வந்து ஏதோ ஒரு சைத்திட்டம் இருக்குது. இவர்கள் மட்டுமல்ல, பின்னால பல பேர் இருக்கலாம். இதெல்லாம் நாம கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா investigation vest is always with state தான், நாம கண்டுபிடிக்க முடியாது. என்னதான் வழக்கறிஞராங்க நான் வந்து நீதிமன்றத்தில் வாதாடணும் கூட, investigation is always vesting with state தான். ஸ்டேட்டுக்கு இருக்கிற பவரை பயன்படுத்தணும். அதை முறையாக பயன்படுத்தாங்காட்டி தான் இதுல வந்து அந்த அம்மாவை வந்து கிருஷ்ணகுமாரியை இதுவரைக்கும் கைது பண்ணாததும், மீதி A2 A3 A4 இந்த 3 பேர் மீதும் ஒரு பிணையில் விடக்கூடிய குற்றமாக தான் இருக்குன்னு சொல்லி பட்டவர்த்தனமா நீதிமன்றத்துல வந்து ஒரு புலனாய்வு அதிகாரி சொல்றான்னு சொன்னா இதை விட ஒரு கேவலம் இருக்க முடியாது. ஆகவே தான் இந்த வழக்கை தொடர் புலன் விசாரணை மேற்கொள்வதற்கு வேறு ஒரு புலனாய்வு அதிகாரியை இந்த செக்ஷன் ரூல் 7ல சொல்றாங்க. An officer of the police not below the rank of DSP having knowledge and experience in the sense of this act சொல்றான். இந்த சட்டத்தை பற்றி புரிந்து கொண்டு படித்து கொண்டு அறிவும் அனுபவம் இருக்கிறத போடணும். அப்பதான் தெரிஞ்சு சாதினா என்னன்னு தெரியணும். ஆர்டிகல் 17 பத்தியே தெரியாத ஒருத்தரை போட்டா எப்படி இருக்க முடியும்? ஆகவேதான் இந்த வழக்கில் வந்து மாற்றம் வேணும் நமக்கு.
சார், இப்ப நம்ம வந்து காவல் அதிகாரியே வந்து கைது பண்ணி காவல்துறை வந்து உதவி இருக்கு நம்ம சொல்றோம் இல்லையா?
ஆமா,
இப்போ நம்ம எஸ்ஐடி போட்டா கூட அதுலயும் ஒரு காவல்துறை அதிகாரி தானே வருவாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. காக்கி சட்டை கருப்பு சட்டை போட்டா அவனுக்கு சாதி கிடையாது. முதல்ல சாதி மதம் கிடையாது. கான்ஸ்டிடியூஷன் தான், செக்குலர் லா தான் எப்போறாமே. ஸோ என்ன சொல்றேன்னா, இதுல எப்படி ஒரு தப்பு இருக்கான்னு சொல்றேன். இப்போ வந்து சட்டத்துல வந்து 7 ஆண்டுகளுக்குள்ள தண்டிக்கக்கூடிய குற்றமாக இருந்ததுன்னா சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, அர்னேஷ்குமார் கேஸ் சொல்லியிருக்குது, இப்போ சட்டம் வந்தாச்சு. 7 ஆண்டுகள் தண்டிக்கக்கூடிய குற்றத்தில் மட்டும்தான் ஒரு அரசுக்கு தேவையில்லை, சம்மன் கொடுத்து விசாரிக்க சொல்றாங்க. செக்ஷன் 35(1)(b) of the BNSS சொல்லுது, பழைய 41A. ஆனா ஒரு கொலை குற்றம், சாதி ஆணவ கொலை குற்றம், இது 120 இருக்கிற கேஸ். இந்த கேஸ்ல எப்படி ஒரு எஸ்ஐயை வந்து சம்மன் கொடுத்து விசாரிப்பீங்க? அது ஒண்ணு பத்தாதா வந்து ஒரு பானை சோத்துக்கு ஒரு இன்னைக்கு சோறு பதங்கிற மாதிரி நீ வந்து எப்படி ஒரு 120B இருக்கக்கூடிய சாதி ஆணவ படுகொலை வழக்குல தூக்கு தண்டனையும் ஆயுள் தண்டனையும் கொடுக்கக்கூடிய வழக்கில் வந்து சம்மன் கொடுத்து விசாரிச்சு விட்டேன்னு சொல்லலாம். அப்ப இது காவல்துறையை சார்ந்திருக்கிறவர்கள் என்ற காரணத்திற்காகவே துணை போகிறது. அதை தடுக்க வேண்டிய அரசு மெத்தனமா இருக்குங்கிறத நீங்க வந்து கவலை. வேற ஏதாவது கேள்வி?
எதை கோரிக்கை என்ன தர எஸ்ஐ ஜாமீன் எங்கேயாவது யாரும் பார்க்க போறீங்களா? இந்த மாதிரி?
ஆமாம், இல்லை, நாங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுக்க போகிறோம். முறையாக அவங்க அம்மா வந்து நம்ம இவங்க சரவணனும் கிருஷ்ணகுமார் அவர்களும் முறையீடு கொடுத்துருக்காங்க. இந்த முறையீட்டின் பேரில் பதில் வரவில்லை என்று சொன்னால், இப்போ மக்கள் மன்றத்துக்கு முன்னால் ஊடகவியலாளர் முன்னால் வந்து உண்மையறிவு கொண்டு வருவதற்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு பின்னே வரலை என்று சொன்னால் நீதிமன்றத்தின் மூலமாக அதற்குரிய உரிய நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.